சாம்பியன் டிராஃபி செமிஃபைனல் மேட்சில் இந்திய அணி கெத்தா ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி ஃபைனலுக்கு தகுதியாயிருக்காங்க. ஸோ வெற்றிக்கு பிறகு கேப்டன் ரோஹித் சர்மாவும் player of the match award வாங்கின விராட் கோலியும் பேசியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வெற்றிக்கு பிறகு பேசிய இந்தியனுடைய கேப்டன் ரோஹித் சர்மா, பந்து வரையும் ஆட்டம் எந்த பக்கம் வேணாலும் போகும், எப்படி வேணாலும் முடியும்.
கடைசி
ஆஸ்திரேலிய அணி ஒரு நல்ல இலக்கு கூட சுருட்டணும்னு நினச்சி பெருமைப்பட்டோம். ஆனால் இந்த இலக்கை எட்டுறது அவ்வளோ சீக்கிரம் கிடையாது. நல்ல பேட்டிங் செய்யணும், அனைத்து வீரர்களும் நல்லா பேட்டிங் விளையாடணும். ஸோ இந்த இலக்கை நல்ல முறையில் பேட்டிங் விளையாண்டு எடுத்தோம்.
நாங்கள்
முக்கியமான நேரத்தில் பார்ட்னர்ஷிப் அமைச்சு எங்கள் வீரர்கள் பொறுப்போட விளையாண்டாங்க. ஆடுகளத்தில் கொஞ்சம் பேட்டிங் விளையாடுறது கஷ்டமாக இருந்தாலும் துபாய் மைதானத்தோடைய ஆடுகளத்தோடைய தன்மை இப்படி தான். ஸோ அதற்கு ஏற்றாற் போல் நாங்கள் விளையாண்டோம். பெரிய அளவில் யோசிக்காமல் நாங்கள் நல்ல கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம்.
அதில்
மட்டும் தான் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். தற்போது எங்கள் அணியில் 6 வீரர்கள் பந்து வீசியிருக்காங்க. இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். 6 வீரர்கள் மற்றும் பேட்ஸ்மேன்கள் வரிசையில் 8 வீரர்கள் வரையும் பேட்டிங் இருக்காங்க. ஸோ நாங்கள் சாம்பியன் டிராஃபி தொடரில் அணி தேர்வில் இதை கண்டிப்பாக நாங்கள் கவனித்து எடுத்தோம். ஸோ இதுதான் எங்களுக்கு இப்போ கை கொடுத்துருக்கு. இந்த அணி தேர்வை உருவாக்கிய அனைவருக்கும் இந்த பாராட்டை நான் சொல்லிக்கிறேன். 6 பேர் பவுலிங் வீசும்போது நமக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். பந்து வீச்சாளர்களை யாரை வேணாலும் அழைக்கிறான். விராட் கோலி பல ஆண்டுகளாக எங்களுக்கு இது போல பணிகள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கார். அவர் களத்தில் இருக்கிற வரையும் எந்த பதட்டமும் எந்த பயமும் இருக்காது. விராட் கோலி செய்ய செய்ய பெரிய பார்ட்னர்ஷிப் அமைச்சது எங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணம். ஹார்திக் பாண்டியாவுடைய அதிரடி ஆட்டம், KL ராகுலுடைய ஃபினிஷிங் ஆட்டம் எங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணம். இந்த தொடரில் நாங்கள் சிறப்பாக விளையாண்டுருக்கோம். எனினும் இறுதிப் போட்டியிலையும் எங்கள் அணியை சேர்ந்த வீரர்கள் நல்ல ஃபார்மில் இருந்து முக்கியமான மேட்சில் சிறப்பாக விளையாண்டு பெரிய லெவலில் நாங்கள் வெற்றி பெறணும். இருந்தாலும் இறுதிப் போட்டி குறித்து நாங்கள் பெருசாக யோசிக்கலை. எங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களை கவனம் செலுத்தி சிறப்பாக விளையாட பார்க்குறோன்னு ரோஹித் சர்மா வெற்றிக்கு பிறகும் ஃபைனல் குறித்தும் பேசியிருக்காரு. அதே போல் இந்த மேட்சில் வெறும் 98 பாலுக்கு 84 ரன் அடித்து இந்திய அணி வெற்றி பெற முக்கிய காரணமாக அமைஞ்ச விராட் கோலிக்கு player of the match award கொடுத்தாங்க. இந்த அவார்டு வாங்கினதுக்கு பிறகு எனக்கு சாதம்லாம் முக்கியம் இல்லைன்னு கெத்தா விராட் கோலி பேசியிருக்காரு. இது குறித்து பேசிய விராட் கோலி, பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச்லையும் இந்த மேட்ச்லையும் பீச் மற்றும் சூழலை புரிந்து கொண்டு ஸ்கோரை வேகமாக மாற்றணும். அதே போல் இந்த பீச்சில் மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் எடுக்கிறது முக்கியம். அதே போல் இந்த இன்னிங்ஸில் ஒரு மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் அமைச்சு கால நேர சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தவறான ஷாட் ஆடி அவசரப்பட்டு அவுட் ஆகாமல் ஓடி ஓடி ரன் எடுக்கிறது முக்கியம். கிரிக்கெட்டில் நாக் அவுட் போட்டியில் அழுத்தம் நிறையா இருக்கும். அதை கட்டுப்படுத்தி ஆட்டத்தை முழுமையாக நம்ம எதிர்கொள்ளணும். சில வாய்ப்புகள் நிச்சயமாக எதிரணி தரப்பிலிருந்து நமக்கு கிடைக்கும். அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். கொஞ்சம் நழுவ விட்டாலும் நம்ம கதையை முடிச்சிருவாங்க. ஒரு ஓவருக்கு 6 ரன்களுக்கு மேலே தேவைப்படும் போது நாங்கள் கவலைப்படலை. சாம்பியன் டிராஃபி தொடரில் நான் சிறப்பாக விளையாண்டுருக்கேன். என்னுடைய சிறந்த ஒரு நாள் கிரிக்கெட் ஆட்டம் இதுன்னு என்னைய கேட்டால் நான் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன், அதை நீங்கள் தான் சொல்லணும். சிறந்த இன்னிங்ஸ் அல்லது சாதனைகள் குறித்து நான் எப்போதுமே கவலைப்படலை. அணியுடைய வெற்றி தான் எனக்கு முக்கியம். நான் சதம் அடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனால் சதத்தை விட இந்தியனுடைய வெற்றி தான் முக்கியம். இந்திய அணி வெற்றி பெற்றதை விட எனக்கு சதம் முக்கியம் கிடையாது, அது ஒரு பெரிய விஷயமே எனக்கு கிடையாதுன்னு விராட் கோலி 16 ரன்ல சதத்தை தவற விட்டதுக்கு பிறகு வெற்றி தான் முக்கியம்னு விராட் கோலி கெத்தாக பேசியிருக்காரு. ஸோ விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுடைய இந்த ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதே போல் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகிற ஃபைனல்லையும் ஜெயிச்சு சாம்பியன் டிராஃபி தொடர தட்டி தூக்குவாங்களா அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.